Hi friends, Siragadikka Aasai சீரியலோட predictions பார்க்கலாம். manoj அந்த ஸ்கூல்ல போய் மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் பேசி காமிக்கிறாரு. எல்லாரும் manoj பேசுறத கேட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. muthu உடனே, டேய் பிள்ளைகளை நீ போய் பயமுறுத்திடாத, அதுகளே நல்லாதான் படிக்குங்க, நீ போய் என்னத்தடா மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க போற, உன்ன மாதிரி ஆள்லாம் பேசுனா எப்படா மோட்டிவேட் ஆகும் அப்படின்னு muthu பேசுறாரு. உடனே rogini, meena உங்க ஹஸ்பண்ட சும்மா இருக்க சொல்லுங்க, எதுக்காக மனோஜை இப்படி மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காரு? நல்ல வேளை manoj, இந்த மீனாவும் முத்துவும் அந்த ஸ்கூலுக்கு வரல, இல்லன்னா அங்க வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திடுவாங்க. வா manoj, நீ பேசுறத நான் கேக்குறேன் அப்படின்னு சொல்லி rogini கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மறுநாள் அண்ணாமலையும் சேர்ந்து வராரு ஸ்கூலுக்கு, நானும் வரேன்டா அப்படின்னு. உடனே விஜயாவும் நானும் வரேன் உங்க கூட, manoj எப்படித்தான் பேசுறான்னு பாக்கணும். manoj, rogini, annamalai, vijaya நாலு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பி போறாங்க. போகும்போதே ரோஹிணிக்கு தெரிஞ்சிருது, ஐயோ கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கா போறான் இவன், manoj நீ அங்க போய் என்ன பேச போற, அதனால அங்கெல்லாம் போக வேண்டாம் manoj, நீ என்கிட்ட பேசி காமிக்கும் போதே அவ்வளவு சரியா இல்ல, meena muthu முன்னாடி சொன்னா உனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கும்னு சொல்லித்தான் நான் சொல்லவே இல்லை, வேணாம் manoj, நீ அங்க போய் பேச வேணாம், நம்ம அங்க போக வேண்டாம் அப்படின்னு rogini சொல்றாங்க. vijaya உடனே, ஏய் உனக்கு என்ன தெரியும், manoj அதெல்லாம் நல்லா பேசுவான், அவன் எம்புட்டு படிச்சிருக்கான், எத்தனை டிகிரி வாங்கியிருக்கான், manoj நீ பேசுடா, நீ ஸ்டேஜ்ல ஏறி பேசுறத நான் பார்த்ததே கிடையாது, நீ பேசுறத பாக்கணும்னு எனக்கும் ஆசையா இருக்கு அப்படின்னு vijaya சொல்றாங்க. rogini உடனே, ஐயோ ஆன்டி எனக்கு வேறு ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்குது, நான் அங்க போகணும், ஏய் நீ வேணா இறங்கி இப்படியே போ அப்படின்னு vijaya சொல்லிடுறாங்க. rogini இதான் சாக்குன்னு அப்படியே கார்ல இருந்து இறங்கிடுறாங்க. manoj, vijaya, annamalai மூணு பேரும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. rogini வேகமா போய் கிறிஷ ஸ்கூல்ல இருந்து கூட்டிக்கிட்டு வந்துடணும், இவங்க யாரும் வர்றதுக்குள்ள நம்ம சீக்கிரம் போயிடணும் அப்படின்னு இன்னொரு டாக்ஸியை புக் பண்ணி rogini நேரா ஸ்கூலுக்கு போறாங்க. சார் எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை சார், நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி கிறிஷ் பாட்டிய பாக்குறதுக்காக கிறிஷ rogini கூட்டிக்கிட்டு போறாங்க. கரெக்டா rogini வெளியில வர நேரமா பார்த்து மனோஜோட காரும் வந்துருது. rogini டக்குன்னு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கிறிஷ் அப்படியே நட்ட நடுவ நிக்கிறான். annamalai கிறிஷ பார்த்தோன்னே, டே கிறிஷு என்னடா நீ இங்க நிக்கிற, இந்த ஸ்கூல்ல தான் படிக்கிறியா அப்படின்னு annamalai கேக்குறாரு. vijaya உடனே, ஐயய்ய எங்க போனாலும் இந்த தர்த்திரங்க முன்னாடி வந்துருதுங்களே, இது மூஞ்சிலே முழிச்சிட்டு போனோம் அப்படின்னு vijaya திட்டுறாங்க. annamalai உடனே, ஏய் என்ன பேச்சு பேசுற, குழந்தைய பார்த்துட்டு இப்படி எல்லாம் பேசாத, டே கிறிஸ் எப்படிடா இருக்க, நல்லா இருக்கியா, உன்னை meena ஆண்டியும் muthu அங்கிளும் பாக்கணும்னு ரொம்ப ஆசையா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீ இங்கதான் இருக்கேன்னு தெரிஞ்சா ஓடி வந்துருவான் அப்படின்னு annamalai சொல்றாரு. கிறிஷும், தாத்தா என்ன கூட்டிட்டு போகிறதுக்காக வந்தீங்களா, எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல தாத்தா, எனக்கு உங்க வீட்டுல இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, என்ன உங்களோட கூட்டிட்டு போயிடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கிறிஷ் அழுகுறான். annamalai கிறிஷ் அழுகிறத பார்த்துட்டு விட்டுட்டு போக மனசில்லாம meena முத்துக்கு கால் பண்ணி கிறிஷ் இந்த ஸ்கூல்ல தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் rogini மறைஞ்சிருந்து பாத்துக்கிட்டு, ஐயோ இனி அவங்க ரெண்டு பேர் வேற வருவாங்களா? இங்க இருக்கவங்களை சமாளிக்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு தலையில அடிச்சுக்கிறாங்க. meena முத்துவும் ஸ்கூலுக்கு கிருஷ பார்க்க ஓடி வராங்க. muthu கிருஷ தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பன்னு பார்த்து ஸ்கூல்ல இருக்க கரஸ்பாண்டன்ட், டேய் உங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்க அம்மா வந்து உன்னை கூட்டிட்டு போக தானே வந்தாங்க, வெளியில வந்த பிறகு எங்க உங்க அம்மா, ஏண்டா நீ போகலையா அப்படின்னு கரஸ்பாண்டன்ட் கேக்குறாரு. சார் அது வந்து அது வந்து அப்படின்னு கிருஷ் வளர்றான். meena முத்துவும், டேய் உங்க அம்மா வந்திருக்காங்களா, இந்த தடவையாவது கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாத்துறணும் அப்படின்னு meena வும் முத்துவும் கிருஷ தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க அம்மாவை தேடுறாங்க. கிருஷ் சொல்லவும் முடியாம சொல்லாம இருக்கவும் முடியாம திணறி போய் நிக்கிறான். சரி சரி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வாங்க எல்லாரும் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுறாங்க. manoj ஸ்டேஜ்ல ஏறி பேசுறதுக்கு தயாரா நின்னுகிட்டு இருக்கான். இருக்க டீச்சர்ஸ் எல்லாம் சார் பேசுங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. manoj எல்லாரும் முன்னாடி நின்னுகிட்டு, எல்லாரும் நல்லா படிக்கணும், நிறைய படிக்கணும், படிப்பு மட்டும்தான் கை கொடுக்கும், இல்லன்னா ரவுடி பயலா தெரியணும், இல்லன்னா கார் ஓட்டிக்கிட்டோ பூ கட்டிக்கிட்டோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலை கேவலமான வேலைகளை தான் பாத்துக்கிட்டு தெரியணும் அப்படின்னு manoj சொல்றாங்க. இத கேட்ட உடனே meena முத்துக்கு செம்ம ஆத்திரம் வருது. எப்பா பாத்தியாப்பா, அவன் என்ன வேணும்னே கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு muthu கோவப்படுறாரு. vijaya உடனே, அவன் என்ன இல்லாததையா சொல்லிட்டான், உண்மையை தானே சொல்றேன், இந்த வர்றேன் இந்த வர்றேன்டா டேய் அப்படின்னு muthu சொல்லிட்டு muthu ஸ்டேஜுக்கு ஏறுறாரு. உடனே manoj, டேய் நீ எதுக்குடா இங்க வந்த, என்னை தான் பேசுறதுக்காக கூப்பிட்டாங்க, நீ போடா. சார் சார் எதுக்கு சார் ஸ்டேஜ்ல நின்னு சண்டை போட்டுட்டு, இவர் யாரு? டீச்சர் நான் இவனோட தம்பி தான், அந்த கார் டிரைவர்னு சொன்னானே அது நானே தான், நானும் கொஞ்சம் பேசணும் மேடம் அப்படின்னு சொல்லி muthu கேக்குறாரு. சார் இல்லைங்க சார், படிச்சவங்க பேசினா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும், படிச்சவங்களுக்கு முழுசா தெரிஞ்சிடாத டீச்சர், கஷ்டப்படுறவனுக்கு தான் படிப்போட அருமை என்னன்னு தெரியும். அந்த வகையில நான் தான் டாக்ஸி டிரைவர், அதிகமா படிக்காத ஆளு, எனக்கு தான் படிப்போட முக்கியத்துவம் என்ன, படிப்போட அருமை என்னன்னு தெரியும் அப்படின்னு muthu சொல்றாங்க. உடனே டீச்சரும் பேசுறதுக்கு அலோ பண்றாங்க. muthu மைக்க பிடிச்சிட்டு, இவரு சொன்னது ரொம்ப சரிதான், படிப்பு தான் முக்கியம், அத சரியா பயன்படுத்திக்க தெரியணும், வெறுமன படிச்சா மட்டும் போதாது, பொது அறிவும் தேவையானதுதான், படிச்சத எப்படி பயன்படுத்திக்கணும்னு தெரியணும். நானு அவ்வளவா படிக்கல, அதனாலதான் கார் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இப்பதான் வருத்தப்படுறேன், நானும் நிறைய படிச்சிருந்தா நான் ஒரு பெரிய கார் ஃபேக்டரிக்கே ஓனர் ஆயிருப்பேன். படிப்போட அருமை படிக்காத என்ன மாதிரி ஆளை கேட்டாதான் தெரியும். கண்டிப்பா படிக்கணும், கஷ்டப்பட்டு படிக்கணும், படிச்சாதான் மத்தவங்க முன்னாடி கௌரவமா தலை நிமிர்ந்து நிக்க முடியும். அடுத்தவங்க நம்மள என்ன வார்த்தை சொல்லி திட்டுறாங்க, அசிங்கமா திட்டுறாங்களா, மத்தவங்க நம்மள திட்டுறாங்களா வாழ்த்துறாங்களான்னு படிச்சா மட்டும்தான் புரியும். எல்லா படிச்சவனும் முன்னேறது இல்ல, ஆனா படிப்புக்கேத்த வேலை தேடணும். படிச்ச சில முட்டாள்கள் ஏமாந்து போய் நிக்கிற கதையெல்லாம் இருக்கு. அறிவை பயன்படுத்துங்க, படிச்சதுக்கு ஏத்த மாதிரி யோசனையோட வேலை செய்யுங்க, அடுத்தவங்களை ஏமாத்தாதீங்க, உழைப்ப நம்பி வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி muthu பேசுறாரு. படிப்பும் ஒரு உழைப்பு தான், கஷ்டப்பட்டு படிச்சாதான் அந்த உழைப்புக்கான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு muthu சொல்றாங்க. எல்லாரும் கிளாப் பண்றாங்க. சார் நீங்க ரொம்ப நல்லா பேசுனீங்க சார் அப்படின்னு. ஆமா மேடம், சின்ன வயசுல என்னால அவ்வளவா படிக்க முடியாம போயிடுச்சு. அத ஒரு குறையா சொல்லி சொல்லி எல்லாரும் என்ன அசிங்கப்படுத்தினாங்க. அப்பெல்லாம் எனக்கு வலிக்கல மேடம், ஆனா படிக்கணும்னு எனக்கு நிறைய ஆசை இருந்துச்சு. என்ன அதுக்கு மேல படிக்க விடாம ஆக்கிவிட்டாங்க அப்படின்னு muthu சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு வர்றாரு. அப்புறம் டீச்சர்கிட்ட கேக்குறாரு, இந்த கிறிஷ் சில தகவல்கள் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே டீச்சர் ஆமா நான் எடுத்து தரேன் வாங்க அப்படின்னு கூட்டிக்கிட்டு போறாங்க. கிறிஷ் உங்களுக்கு சொந்தக்கார பையனா அப்படின்னு விசாரிக்கும் போது, எங்க வீட்டுல தாங்க இருந்தாங்க இத்தனை நாள், திடீர்னு அவங்க அம்மா வந்தாங்க, முதல்ல படிச்ச ஸ்கூல்ல இருந்து டிசி வாங்கிட்டு போயிட்டாங்க, இன்னைக்கே அவங்க அம்மா வந்தாங்கன்னு சொல்லி கரஸ்பாண்டன்ட் சார் சொன்னாரு. அவங்க அம்மா யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி muthu கேக்குறாரு. ரோகிணியால muthu என்ன செய்யறான்ற விஷயத்த பார்க்க முடியல. யாரு கண்ணுக்கும் மாட்டிடக்கூடாது, manojுக்கும் vijayaவுக்கும் பாத்திரக்கூடாது அப்படின்னு ஒளிஞ்சு மறைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள muthu கிருஷ கூட்டிட்டு போக வந்தது யாருன்னு சொல்லி சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்து பாத்துறாங்க. meena இங்க பாரு, பார்லர் அம்மா தான் வந்திருக்கு. என்னங்க சொல்றீங்க? rogini எதுக்கு கிருஷ கூட்டிட்டு போக வரணும்? பாரு நான் என்ன பொய்யா சொல்றேன், தோ கையெழுத்து போட்டுட்டு கிருஷ கைய புடிச்சு கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு muthu சொன்ன meena யோசிச்சு பாக்குறாங்க. ஆமாங்க, எனக்கும் சில விஷயங்கள் இப்பதான் புரியுது. கிருஷோட பாட்டி சொன்னாங்க, அவங்க அம்மா கூட இருக்கட்டும்னு சொல்லிதான் நான் உங்க வீட்டுல விட்டுட்டு போனேன். இப்ப பரவாயில்ல, நான் பொய் சொன்னதுக்கு மன்னிச்சிருங்க, அவன் அவங்க அம்மா கூட தான் இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. கிரிஷும் நம்ம வீட்டுல இருக்கும்போது ரோகிணியோட ரூம்ல போய் போய் rogini கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை rogini தான் அவங்க அம்மாவோ அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்குங்க அப்படின்னு meena சொல்றாங்க. muthu சொல்றாரு, சந்தேகமே கிடையாது, பார்லர் அம்மா தான் கிறிஷோட அம்மா அப்படின்னு சொல்லி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருக்கிற போட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு annamalai கிட்ட வந்து காமிக்கிறாரு. vijaya கோவப்பட்டு ரோகிணியா ஓங்கி அறையிறாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.